அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை செய்யவே மாட்டாங்க. குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. இனிய வார்த்தை பேசி இரும்பு கதவை திறக்கக்கூடிய அளவுக்கு இவங்க கிட்ட திறமை இருக்குதுங்க. அன்பால அனைவரையுமே அடிமையாக்கிருவாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. பாசத்துக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குங்க. இவங்க அடுத்தவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு தருவாங்க. எந்த காரியத்தை செஞ்சாலும் திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாது வாழக்கூடியவங்க தாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. இவங்களுக்கு கள்ளம் கபடம் துளி கூட கிடையாதுங்க. வெள்ளை உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. தன்னை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. தன் குடும்பம் நல்லா இருந்தா போதும், தன்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. கடவுள் மீது முழு நம்பிக்கை கொண்டு கடவுளை மட்டும் வணங்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் பெயர் போனவங்க இவங்க தாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில நம்மளோட துலாம் ராசிக்காரங்க பதினாறு செல்வங்களை அடையணும்னு நினைக்கிறாங்க. பணம், பதவி, புகழ், கௌரவம் போன்றவை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த பதினாறு செல்வங்களும் நம்ம நினைக்கிற சம்பாத்தியமும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு மிக முக்கிய காரணமா இருக்கக்கூடியது பக்திங்க. கடவுள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கைய அதிக அளவுல வைங்க, உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. வயதுல பெரியவங்க, பணம், பாசம், தொழில் ஆகியவற்றின் மீது பக்திக்காரர்கள் தங்க வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வர என்ன செய்ய வேண்டும், எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க.
பதினாறு செல்வங்களை அடையிறதுக்கு நீங்க தினமும் கடவுளை முழு மனதோட நம்பிக்கையோட வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில அனைத்து செல்வங்களும் சூப்பரா கிடைக்குங்க. துலாம் ராசிக்காரங்க தங்களோட பெயர்களை திரும்ப திரும்ப சொல்வதன் மூலம் நன்மைகளை வைக்க வேண்டுங்க. உங்க வாழ்க்கையில நன்மை மட்டும்தாங்க நடக்கும். விநாயகரை தினமும் வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வினைகளும் காணாம போயிரும். உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். துலாம் ராசிக்காரரோட துக்கங்களுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சிலரை அதிகமா நம்புறதுங்க. மத்தவங்க சொல்றத அப்படியே கேட்டு அதன்படி செயல்படுறது. நீங்க உணர்ந்தாவே போதும், உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறிடலாம். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகளை அறிஞ்சு அதன்படி செயல்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இதை உணர்ந்தீங்கனாவே எல்லா நாளும் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். துலாம் ராசிக்காரங்க தங்களோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் கடவுளை நம்பிக்கிட்டே இருக்காங்க. நிச்சயமா கடவுள் உங்க வாழ்க்கையில நல்லதை செய்வாருங்க. இந்த உலகத்துல நாம் அனைவருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணிச்சுட்டு இருக்கோம். பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும், இதை எல்லாத்தையும் சம்பாதிக்க தான் நினைச்சிட்டு இருக்கோம். இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாத்தியமும் கிடைக்கிறதுக்கு ரொம்ப முக்கிய தேவையா இருக்கக்கூடியது பக்திங்க. நம்ம உழைச்சா மட்டும் பத்தாதுங்க, கடவுள் மீது நம்பிக்கையோட வழிபாடு செய்யணும். அதிர்ஷ்டமும் வேணும், உழைப்பும் வேணும். உழைப்பும் அதிர்ஷ்டமும் இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில ஒரு உயர்ந்த உச்சத்துக்கு போக முடியுங்க. துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செஞ்சோம்னா அந்த விஷயத்துல நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். புத்தாண்டு இல்லைன்னா உங்களோட பிறந்த நாள் அன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா ஒரு முடிவு எடுத்துக்கங்க. நான் இன்னையிலிருந்து இதை செய்வேன், இதை செய்ய மாட்டேன்னு எடுத்துக்கங்க. அந்த விஷயங்களை செய்யுங்க. எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை செய்யாதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க திட்டம் போட்டு செயல்படுங்க. திட்டம் போட்டு செயல்பட்டா உங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. வெற்றி மட்டும்தாங்க உங்களோட வாழ்க்கையில நடக்கும். நம்ம போடக்கூடிய திட்டத்தை செயல்படுத்த நம்ம மறந்துடுறோம். நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு சபதம் எடுக்கிறோம், இந்த வேலையை செய்யணும், நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அந்த செயல்களை சில நாள் செஞ்சுட்டு அப்படியே மறந்து விட்டுறோம். அதற்கான ஒரு தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செஞ்சு நம்ம நினைச்ச விஷயத்த முயற்சி பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த விஷயத்துல நிச்சயமா நல்லது நடக்குங்க. நம்பிக்கையோட ஒரு விஷயத்த தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா தலையெழுத்தே மாறுங்க.
உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் நிச்சயமா ஏற்படும். ஆசைப்பட்டா மட்டும் பத்தாதுங்க, அடம்பிடிச்சு போராடிக்கிட்டே இருக்கணும், தெய்வத்தையும் வணங்கணும். நிச்சயமா உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். சில நேரங்கள்ல உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளணுங்க. நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அதை முதல்ல நீங்க செய்ய ஆரம்பிக்கணுங்க. உங்களுக்கு சுதந்திரம் கிடைத்தா எல்லாமே நல்லதா இருக்கும். சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு பிள்ளையார கும்பிடணுங்க. பிள்ளையார்பட்டி விநாயகரை அவசியம் வழிபாடு செய்யுங்க. விநாயகரை மனசுல நினைச்சாவே போதும், உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நினைக்கும். உங்க வாழ்க்கையில நீங்களே ஹீரோவா நினைச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க கூட விநாயகர் எப்பவுமே இருப்பாரு. நீங்க நினைக்கக்கூடிய செயல்களை பொறுப்பா பொறுமையோட செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. விநாயகரை தரிசனம் செஞ்ச பிறகு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தடைகளுமே காணாம போயிரும். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே அடுக்கடுக்கா படிப்படியா நிறைவேறணும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயத்துக்காக ஆசைப்படுறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை அடையிறதுக்காக நம்ம முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாம உழைக்காம இருந்தோம்னா நம்மளால அந்த விஷயத்தை அடைய முடியாதுங்க. ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். கடவுளை முழு மனதோட நம்பிக்கையோட வழிபாடு செய்யணும். கடவுள் நம்மளுக்கு அருள் புரிவாரு. நம்ம முயற்சி செஞ்சு நல்லா வேலை செஞ்சோம்னா நம்ம உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமா கிடைக்கும். நம்மளோட ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறிடும். நம்ம வாழ்க்கையில நிறைவேறாத ஆசைகள் அப்படிங்கிறது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுங்க. கடவுள் மனசு வச்சுட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போயிடலாம். நம்ம தான் இந்த உலகத்திலேயே உயர்ந்த ஒரு பணக்கார மனிதனா மாற முடியும். ஒரு நல்ல குணமுள்ள மனிதனாவும் நம்மளால மாற முடியும். எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் நம்மளுடைய உழைப்பும் கடவுள் மீது நம்ம வைக்கக்கூடிய உண்மையான பக்தியும் தாங்க. கடவுள் மீது உண்மையான பக்தி வச்சுட்டு நம்ம ரொம்ப சூப்பரா உழைச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான், தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. துலாம் ராசிக்காரங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அது நம்மளே தாங்க. நம்ம என்ன நினைப்போம்னா நம்மளோட வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருக்கும், அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டோம். ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்வோம். எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவோம். படிச்சவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிற எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்க மாட்டோம். எல்லார்கிட்டையும் நல்லாதான் பேசுவோம். எல்லார்கிட்டையும் நம்மளுடைய குடும்ப கஷ்டங்களை ஷேர் பண்ணுவோம், நல்லது கெட்டதை சொல்லுவோம். ஆனா நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த உலகத்துல பாதி பேரு தாங்க. மீதி பேர் நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
நம்மளுக்கு யார் கெட்டது நினைக்கிறாங்கன்னு கூட தெரியாம நாம வெகுளியா எல்லார்கிட்டையும் பழகுறோம். அப்படி பழகும் போது நம்மளை அழிக்கும்னு நினைக்கிறவங்க நம்மளை அழிச்சிட்டு போயிடுறாங்க. இதனால பாதிப்பு யாருக்கு? நம்மளுக்கு தான். அதனால நம்ம இந்த உலகத்துல யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத அறிஞ்சு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை அறிஞ்சு நம்ம செயல்படணும். அப்படி செயல்பட்டா மட்டும்தாங்க இந்த உலகத்துல நம்ம வெற்றிகரமா பயணம் செய்ய முடியும். துலாம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு வரப்போகுது. சொல்ல போனா உங்களுடைய தலையெழுத்தே மாறப்போகுதுங்க. ஆமாங்க, இது நாள் வரைக்கும் கண்ணீர் சிந்திய உங்களுடைய வாழ்க்கையில இனி கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையே சூப்பரா இருக்க போகுதுங்க. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. இதனால் வரைக்கும் உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையின் தலையெழுத்து மாறுவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா விநாயகர் தாங்க. நீங்க விநாயகரை வழிபாடு செய்யறதின் மூலமாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தீமைகளும் காணாம போயிரும். உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க. புத்தாண்டு அன்னைக்கு, பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டும்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கடவுளை வழிபாடு செய்யணும். நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க. இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ராசி மண்டலத்துல ஏழாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட துலாம் ராசி. நம்மளோட துலாம் ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுங்க. காலம் வரும் வர காத்திருப்பது தாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு பிடிக்கும். முயற்சி பண்ணி தான் வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. சித்திரை மூன்று நான்காம் பாதங்க, சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்க துலாம் ராசியை சேர்ந்தவங்க. நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இவங்க எல்லாரும் நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில தோல்வி வந்தா கூட பயப்பட மாட்டாங்க, அழுக மாட்டாங்க. போராடி வாழ்க்கையில முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா முயற்சி பண்ணி தன்னம்பிக்கையோட அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இந்த மாதம் துலாம் ராசிக்காரங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்யஸ்தானத்தில் சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தினால உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடாத விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயங்களா இருக்க போகுதுங்க. நீங்க எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒளி வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் எல்லாமே படிப்படியா காணாம போக போகுதுங்க. உங்க உடல்நிலை சிறப்பா இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க.
இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசையா கருதப்படுதுங்க. ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபாடு செஞ்சுட்டு அவர்களோட ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான ஒரு சிறந்த நாளா கருதப்படுதுங்க. இந்த நாள்ல தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும் என்பது நம்பிக்கைங்க. மேலும் இந்த நாள்ல செய்யப்படும் தானங்கள், வழிபாடுகள் மிகுந்த பலன்களை தரும் அப்படின்னு பெரியோர்களால் நம்பப்படுதுங்க. ஆடி அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு பித்ரு லோகத்தில் இருக்கும் பூமிக்கு வந்து தங்களோட சந்ததியினரை ஆசீர்வாதம் செய்யப்படுதா நம்பப்படுதுங்க. இந்த ஆடி அமாவாசையில நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களோட வாழ்க்கையில செல்வத்தை அதிகரிக்கும் அப்படின்னு அனைவராலும் நம்பக்கூடிய விஷயமா இருக்குதுங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதத்தால குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ போகுதுங்க.
துலாம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் சிறப்பு நிறைந்த மாதமாக இருக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பரிகாரம் இருக்குதுங்க. முதல் பரிகாரம், உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க. நம்பிக்கையோட இருங்க. நிச்சயமா கடவுள் உங்க வாழ்க்கையில நல்ல வழிபடுத்துவாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களுமே காணாம போயிரும். உங்க கூட எப்போதுமே கடவுள் இருக்காரு. நீங்க செய்ய வேண்டிய ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு வாங்க. உங்க வாழ்க்கையில